arulmigu selvi ambaal muppidaathi ambaal திருக்கோவிலில் thirumaalai poojai நடைபெற்றது. poonakudi arulmigu selvi ambaal muppidaathi ambaal திருக்கோவிலில் thirumaalai poojai நடைபெற்றது. இவ்விழாவில் காலை 7:45 மணி அளவில் கணபதி ஹோமம், மதியம் 12 மணி அளவில் அலங்கார பூஜை, மதியம் 1 மணி அளவில் அன்னதானம், இரவு 8 மணிக்கு மேல் சிறப்பு பூஜை, இரவு 12 மணிக்கு மேல் படைப்பு பூஜை, இரவு 12:30 மணிக்கு சப்பர ஊர்வலம் ஆகியவை நடைபெற்றது. இவ்விழாவில் poonakudi பூதலிங்கம் குருக்கள் கணபதி ஹோம பூஜை செய்திருந்தார். poonakudi செல்லப்பா கம்பர் உள்ளம்பாள் அலங்காரம் செய்திருந்தார். poonakudi ராஜ் பண்டாரம் சப்பர மற்றும் புஷ்ப அலங்காரம் செய்திருந்தார். வெள்ளிமலை கிருஷ்ணன் குழுவினர் மேளம் வாசித்தனர். poonakudi கைலாசம் கம்பர் உள்ளூர் மேளம் வாசித்தனர். poonakudi செல்லப்பா மற்றும் கணேஷ் சவுண்ட் சர்வீஸ் ஒலி ஒளி அமைப்பு செய்திருந்தனர். தஞ்சாவூர் கரகாட்ட குழுவினர் EM கனி புதுமலர் கரகாட்டம் நடத்தினர். பாலாமடை இசக்கிமுத்து வான வேடிக்கை நடத்தினர். இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாட்டுகளையும் விழா கமிட்டியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கொஞ்சம் பின்ன கொஞ்சம் பின்ன தலை மறைக்கும்.
ஆ ரைட்டு. காணெல்லாம் கொஞ்சம் தண்ணி வேணா ஊற்றி விடும். அடி அடி அடிங்க. அண்ணினா இந்த சைடு.
அடிங்க அடிங்க அடிங்க. வாங்க. ஆண்டி தொழி.
கீழே வரணும்ல முக்கியமான ஆள்லாம்.
poonakudi செல்லியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு அன்னதான விழா திருக்கோவில் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் ஏற்பாடு செய்தது. பொதுமக்கள் எல்லோரும் அமர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமாக அம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
நான் உண்மையா தான் சொல்றேன். கேரளாவுல இது ஸ்பெஷல். ஆமா, தருமலை சாப்பிட்டா உடனே.